வணக்கம். கந்தசஷ்டி விரதம் இருப்பது எப்படி? பூஜை அறையை சுத்தம் செய்து அருங்கோண கோலம் வரைய வேண்டும். அந்த கோலத்தின் மீது குத்துவிளக்கை வைத்து விளக்கேற்றி முருகப்பெருமானை பூஜிக்க வேண்டும். தவிர ஆலயங்களில் முருகப்பெருமானுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளிலும் கலந்து கொள்ளலாம். இந்த விரதத்தை தங்களின் உடல் நிலைக்கு தக்கவாறு அனுஷ்டிக்கலாம். ஆறு நாட்களும் எந்தவித அன்ன ஆகாரமின்றியும், சிலர் பானம் மட்டும் அருந்தியும், பலர் முதல் ஐந்து நாட்கள் ஒரு நேரம் உணவு உண்டு கடைசி நாளில் முழு உபவாசம் இருந்தும் விரதத்தை மேற்கொள்வார்கள். இறுதி நாள் முழுவதும் கண் விழித்து முருகப்பெருமானின் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலை முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொண்டால் குடும்பத்தில் நிலவும் துன்பங்கள் விலகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கடன் தொல்லை நீங்கும். மேலும் இந்த விரதத்திற்கு முக்கிய சிறப்பு ஒன்று உண்டு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. ஆம், சஷ்டியன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அவன் அருளால் குழந்தை பேறு உண்டாகும். பெண்களுக்கு இந்த விரதம் மிகவும் சிறப்புக்குரிய விரதமாகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.